Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று ஓபிஎஸ்ஸினுடைய தீவிர ஆதரவாளரான பி ஹெச் பாண்டியன் அவர்களுடைய மகன் மனோஜ் பாண்டியன் அவர்கள் இன்றைக்கு திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவர் திமுகவில் இணைத்துக் கொண்ட உடனே சமூக வலைதளங்கள் முழுக்க, செய்தி ஊடகங்கள் முழுக்க அதிமுக எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏன்னு போட்டுக்கிட்டு வராங்க. முதல்ல அது தப்பு. அவர் வந்து அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு இருக்குல்ல, ஓபிஎஸ் ஆதரவாளர் திமுகவில் இணைந்தார் அப்படின்னு நியூஸ் போடுங்க, சரிங்களா? ஏன்னா அதிமுகவிலிருந்து அவர்கள் எல்லாம் நீக்கப்பட்டு பல காலம் பல வருடங்கள் ஆகிறது. இந்த பக்கம் வந்து நாங்கள் ஒன்றிணைக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு நான்கு பேர் கொண்ட ஒரு குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்ல டூப்பு, அந்த டூப்பு குரூப்பு என்ன பண்ணிட்டு இருக்குனாக்க அதிமுக வலுவா இல்ல, எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களோடு, அனைத்து மாவட்ட செயலாளர்களோடு, அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களோடு அவர்கள் எல்லாம் கட்டுக்கோப்பாக தான் இருக்காங்க. இவங்க சொன்னாங்கிறாங்கல்ல அதிமுக ஒத்துமையா இல்ல ஒத்துமையா இல்லைன்னு, இந்த குரூப் தான் மூளைக்கு ஒன்னா பிரிஞ்சு கிடக்குது. இந்த குரூப்பை நம்பி ஒரு குரூப் வந்துச்சு இல்ல, அதாவது தினகரனை நம்பி பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்தாங்க, ஓபிஎஸ்சி நம்பி பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்தாங்க. இந்த பதினெட்டு பதினெட்டு எம்எல்ஏக்களும் எங்க போனாங்கன்னு தெரியல. இதை தவிர்த்து சசிகலாவை நம்பி ஒரு குரூப் வந்தாங்க, அந்த குரூப் இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஆளுக்கு ஒரு மூலையா பிச்சு பறந்து போயிட்டாங்க. இதுல யாரையுமே கூப்பிடாம ஒரே ஒரு குருக்கள் வராருன்ற மேனில இவர் செங்கோட்டையன் தான் போய் ஜாயின் பண்ணிக்கிறாரு. அந்த ஒரே ஒரு குருக்களை நம்பி யாருமே போகல. சசிகலாவையும் டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் நம்பியாவது ஒரு பத்து பேர் போனாங்க. ஆனா நம்ம செங்கோட்டையனை நம்பி ஒரு ஈ காக்கா கூட போகல. அப்ப அதுல இருந்து தெரிஞ்சுங்க செங்கோட்டையனுடைய செல்வாக்கு எப்படின்னு. அப்போ செல்வாக்கு இழந்த, செல்வாக்கே இல்லாத இந்த நான்கு பேர் தான் அதிமுக ஒற்றுமையா இல்ல அதிமுக ஒற்றுமையா இல்ல இணைக்கணும் அப்பதான் வலுவாகும்னு சொல்லிட்டு இவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக அங்க ஒற்றுமையாக தான் இருக்கு. அப்போ இந்த மனோஜ் பாண்டியன் அவர்கள் ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தார், ஓபிஎஸ் ஏதாவது மேஜிக் பண்ணுவாரு, பாஜக இவருக்கு பின்னாடி இருக்கிறது, ஏதாவது மேஜிக் பண்ணி கட்சியை ஒருங்கிணைச்சிருவாரு, நாம அதிகாரத்துக்கு வந்துடலாம், நம்மளுடைய பினாமி சொத்துக்களை எல்லாம் காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து காத்து கிடந்தாங்க. ஓபிஎஸ்க்கு பின்னாடி இப்ப அப்படி காத்திருக்கக்கூடியவர் யாருனாக்க வைத்தியலிங்கம். அவர் ஒரு ஆள் தான் இன்னைக்கு ஓபிஎஸ் பின்னாடி இப்போதைக்கு இருக்கிறார். அவர் மீதும் அமலாக்கத்துறை வழக்கு ஒண்ணு வந்து அவருடைய பணத்தை வந்து முடக்கி வச்சிருக்குது, கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேல. விரைவில் அவரும் வழிக்கு வந்துடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ இந்த எதிரிகளும் கூட நம்பி போனாங்கல்ல, அந்த துரோகிகள் கூட நம்பி போனாங்கல்ல, அந்த கூட்டம் தான் இன்னைக்கு சில்லு சில்லா சதறி கிடக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி அவர் பின்னாடி நின்றவர்கள் இன்றைக்கு ஒற்றுமையாக கட்டுக்கோப்பாக அந்த கட்சியை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மனோஜ் பாண்டியன் என்ன சொல்லிட்டு போறாருனாக்க, அதிமுக வந்து ஒரு குடும்ப கட்சியா மாறிடுச்சு, அதிமுக வந்து ஆஹ் அவங்க வந்து இப்ப திராவிட கொள்கையை அவங்க பின்பற்றல, பாஜகவினுடைய ஒரு கிளையாக செயல்படுதுன்னு யார் சொல்றா? மனோஜ் பாண்டியன். மிஸ்டர் மனோஜ் பாண்டியன், நீங்க திமுகவுல போய் சேருங்க, ஓகே. ஆனா அதிமுக பாஜகவின் கிளையா ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்லாதீங்க.
ஏன்னா நீங்க ஒண்ணும் அதிமுக கிடையாது. அதனாலதான் நான் திமுகவுல இணைஞ்ச நீங்க சொல்றீங்கல்ல, அதுக்காக சொல்றேன். நீங்க அதிமுக கிடையாது. ஓபிஎஸ் வேணா பாஜகவினுடைய ஏஜென்டா மாறிட்டாரு, பாஜகவினுடைய கிளையாக செயல்படுறாரு, அதனால நான் திமுகவுக்கு போயிட்டேன்னு சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம். அதிமுகவை நீங்க அப்படி ஒன்றும் சொல்ல தேவையில்லை. ஏன் அப்படின்னாக்க பாஜக கூட கூட்டணியில் இருந்தாலும் கூட பல அழுத்தங்கள் கொடுத்தாலும் கூட இன்றைய வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை ஒரு தனித்தன்மையோடு தான் கட்டி வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கு ஒரு உதாரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட்டணி வைக்க எவ்வளவு முயற்சி பண்ணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவை, அறிஞர் அண்ணாவை நீ வந்து கொச்சைப்படுத்துறியான்னு சொல்லி அந்த கூட்டணியே உடைச்சாரு. கொள்கை இவருடைய கட்சியினுடைய தலைவரை அசிங்கப்படுத்துறதுக்காக அந்த கூட்டணியை உடைச்சிட்டு வந்தாரு. அப்ப அவரு ஒன்னும் பாஜகவினுடைய அடிமை கிடையாது. சீட்டு எவன் நாற்பது முப்பது சீட்டு நாற்பது சீட்டு கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி இருபது சீட்டை தாண்டல பாஜகவுக்கு. அப்ப அவர் எப்படிங்க பாஜகவினுடைய ஏஜென்டா இருப்பாங்க? இவங்க தான் பாஜகவுடைய ஏஜென்ட், இவங்க தான் பாஜகவினுடைய கிளையாக செயல்படுறது. யாரு? இந்த குரூப் டூப்பு, சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், இவங்க தான் பாஜகவினுடைய மேடையை பகிர்ந்து கொண்டவர்கள், பாஜகவினுடைய துண்டை தோளில் போட்டுக் கொண்டவர்கள். அப்போ இவங்க தான் குரூப்ல டூப்பு. அந்த குரூப்ல இருந்த டூப்புல இருந்த ஆளுதான் மனோஜ் பாண்டியன். இவ்வளவு நாள் எப்படி ஓபிஎஸ் வந்து தன்னுடைய கழுத்துல இருக்கக்கூடிய கழக துண்டை தூக்கி போட்டுட்டு காவி துண்டை மாட்டிக்கிட்டு ஆஹ் அங்க ராஜஸ்தான்ல நடந்த ஒரு மாநாட்டுல ஒரு மேடையில ஏறி நிக்கிறாரு பாஜகவினுடைய மேடையில. அப்ப அந்த குரூப்ல தான் இவ்வளவு நாள் இந்த மனோஜ் பாண்டியன் இருந்தான். அப்ப இவன் தான் பாஜகவினுடைய கிளையாக இவனுங்க தான் செயல்பட்டுட்டு வராங்க. அதிமுக அது தனித்து இயங்கிட்டு வருது. நாங்க தனி கட்சிங்க, நாங்க தனியா ஒரு கட்சி இருக்கு எங்களுக்குன்னு, எங்களுக்குன்னு கொள்கை இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க தனியா தான் இயங்கிட்டு வராங்க. இவங்க தான் அந்த குரூப்ல போய் சேர்ந்து திரும்ப வெளியில வந்த ஆளுங்க. அப்போ இவர் வந்து நான் விலக போறேங்க, இவங்க வந்து பாஜகவினுடைய கிளையா மாறிட்டாருங்கன்னு அதிமுக சொல்றாரு. நீங்க அதிமுக சொல்லக்கூடாது மனோஜ் பாண்டியன், நீங்க யார சொன்னா ஓபிஎஸ் தான் சொல்லணும். ஓபிஎஸ் தான் இவங்க பாஜகவுடைய கிளை கழக செயலாளர் மாதிரி ஆறிட்டாரு, அதனால நான் விலகி திமுகவுல போறேன், இதுதான் திராவிட கொள்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கம் அப்படின்னு திமுகவை புகழ்ந்து பேசுறாரு மனோஜ் பாண்டியன். சரிங்க மனோஜ் பாண்டியன், இவங்க தான் திராவிட கொள்கையை பாதுகாக்கிற ஆளாச்சே. யாரு? திமுக குரூப்பு. இந்த குரூப்பு தான் சனாதனத்துக்கு எதிராக, எப்படி பாஜகவுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்பாச்சே. அப்புறம் ஏயா டாஸ்மாக் ரைடுல புள்ளைய காப்பாத்துறதுக்கு இங்க இருந்து டெல்லிக்கு கும்பிடு போட்டுக்கிட்டே போனாரு உங்க ஸ்டாலின் சொல்லு. அப்போ பிராமணர்களை வீட்டுக்குள்ள வர வச்சு அவர்களுடைய கால்களை கழுவி விட்டு அதற்கு முத்தம் கொடுத்து பூஜை சொன்னது யாரு? நம்ம சின்னதத்தி தானே. அப்ப இவர்கள் தான் சனாதன எதிர்ப்பாளர்களா? இவர்கள் தான் திராவிட கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடியவர்களா? அப்போ உருட்டணுன்றதுக்காக என்ன வேணாலும் உருட்டக்கூடாது. ஒன்னா நம்பர் பக்கா அயோக்கிய பசங்க இந்த திமுக காரங்க தான். நீ போய் அந்த அந்த அயோக்கிய பயலுக கூட்டத்துல நீயும் போய் சேரனா போய் தாராளமா சேர்ந்துக்க. அதுக்காக பாஜகவினுடைய கிளையாக அதிமுக மாறிடுச்சுன்னு இந்த பொய்யான போலி பிரச்சாரத்துல அப்படி போற போக்குல அள்ளி போட்டுக்கூடாது. ஏன்னா நீ நீ வந்து அதிமுகவே கிடையாது. உன்னால எப்பயோ கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. ஓபிஎஸ் அன்னைக்கு செல்லா காசு ஆனாரோ அன்னைக்கு நீ செல்லா காசு தான். நீங்க ஓபிஎஸ் எதிர்பார்த்திருந்தீங்க, ஓபிஎஸ் எப்படியாவது சேர்த்துருவாரு, ஏதாவது மேஜிக் பண்ணுவாரு, கட்சியை ஒருங்கிணைச்சிருவாரு, நாம அதிகாரத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு என்னென்னவோ முயற்சி பண்ணானுங்க. ஆனா ஒன்னும் வேலைக்காகல.
இவங்க இன்னைக்கு என்னைக்கு கட்சியெல்லாம் எதிர்த்துக்கிட்டு என்னைக்கு இவனுங்கெல்லாம் கும்பலா சேர்ந்து நின்னானுங்களோ அன்னைக்கே இவனுக்கு செல்வாக்கெல்லாம் போயிடுச்சு. இவங்க பின்னாடி போனவங்களும் இப்ப இவங்க கூட இல்லை. தினகரன் இன்னைக்கு அரசியல் அனாத, ஓபிஎஸ் அரசியல் அனாத, சசிகலா ஓ அரசியல் அனாத, நம்ம செங்கோட்டையன் சொல்லவே தேவையில்லை. இவங்க மூணு பேருக்காவது பத்து பேர் கூட போனாங்க, இவருக்கு ஒரு நாய் கூட கூட போகல. அப்ப இது மூணு நான்குமே ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல. இன்றைக்கு செல்லா காசாகி இவருடைய துரோக முகம் வெளிப்பட்டு இன்றைக்கு இவர்கள் அம்பலப்பட்டு மக்கள் மத்தியில நிக்கிறாரு. இதுல செங்கோட்டையன் ஒண்ணு சொன்னாரு பாருங்க, திமுக மட்டும் குடும்ப கட்சி இல்லைங்க, அதிமுகவும் குடும்ப கட்சியா மாறிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன், மருமகன், மைத்துனர் ஆஹ் இவங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு இப்ப அரசியலை வந்து இயக்க பாக்குறாங்க, கட்சியை கண்ட்ரோல்ல எடுக்க பாக்குறாங்க, இவங்க எல்லாம் கட்சி பொறுப்புக்குள்ள வர பாக்குறாங்க என்ற ஒரு குற்றச்சாட்டை யார் வைக்கிறா? செங்கோட்டையன். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல என்ன ஒரு செய்தி பரவுதுனாக்க, ஆத்தூர் தொகுதியில வந்து ஆஹ் இவரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் மிதுன் நிக்க போறாருங்க அப்படின்னு செய்தி பரவுது. யோ, அது தனி தொகுதியா? தனி தொகுதியில எப்படியா போய் மிதுன் வந்து நிப்பாரு சொல்லுங்க பாப்போம். அப்போ இவனுக்கு வன்மம் கக்குணுன்னு முடிவு பண்ணிட்டாருங்க. எப்படியெல்லாம் கக்குறாரு பாருங்க. சரிங்க, நான் ரொம்ப சிம்பிளா கேக்குறேன். இன்னைக்கு கருணாநிதி குடும்பம், கருணாநிதி உயிரோடு இருக்கும் போதே மு க ஸ்டாலின் மேடையேறினாரு, மு க ஸ்டாலின் உயிரோடு இருக்கும் போதே உதயநிதி மேடையேறாரு, உதயநிதி உயிரோடு இருக்கும் போதே இன்னைக்கு இன்பநிதி மேடையேறாரு. இவங்க குடும்பம், இவனுக்கு யார், இவனோட வாரிசு ஏதாவது தலைமைக்காக இவனுக்கு வாரிசை மட்டுமாவது தலைமை பொறுப்புல உட்கார வச்சா பரவாயில்ல, ஒட்டுமொத்த குடும்பமே கனிமொழி, தயாநிதி மாறன், முரசொலி மாறன், அந்த மாறன், இந்த மாறன், மட்டை எல்லா மட்டைகளும் எல்லா மழுமட்டைகளும் கருணாநிதி குடும்பத்தினுடைய மழுமட்டைகள் அத்தனையுமே இன்றைக்கு அரசியல்ல தான் இருக்குது. திமுக முழுக்க அனைத்து பொறுப்புகளிலுமே அவங்க தான் இருக்காங்க. ஏதாவது கருணாநிதி தலைமை ஏற்று அவருடைய வழி நடத்துவதற்கு அதுக்கப்புறம் ஸ்டாலினை தேர்ந்தெடுத்தா சரி ஓகே ஒத்துக்கிறோம்ப்பா, சரி கட்சியை வழி நடத்த ஒரு தலைமை வேணும் அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாம். ஸ்டாலினுக்கு அப்புறம் கட்சியை வழி நடத்துவதற்கு ஒரு தலைமை வேணும் அப்படின்னு நீங்க உதயநிதியை வளர்த்துட்டீங்கன்னா சரி ஓகே ஒத்துக்கலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம முரசொலி மாறன், தயாலி தயா தயாநிதி மாறன், கனிமொழி, அப்புறம் இந்த அப்புறம் அந்த நிதி இந்த நிதின்னு ஏகப்பட்ட நிதிகள். அப்புறம் இந்த நிதிகள்லாம் எதுக்கு? அப்ப ஒட்டுமொத்த குடும்பமே எல்லா அதிகாரத்தையும் எடுத்துட்டா அதுதான் குடும்ப கட்சி. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஒருவரையாவது நீங்கள் அதிமுகவினுடைய அரசியல் கட்சி மேடைகள்ல பார்த்திருக்கீங்களா? மிதுன் மட்டும் அந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிரச்சார வாகனம் இருக்குல்ல, அதை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு மட்டும் அவர் வந்தாரு. ஒரு தந்தைக்கு மகன் இதை கூட செய்யக்கூடாதா? அல்லது தந்தைக்கு இது போன்ற உதவிகள் கூட செய்யலைன்னா அவர் எல்லாம் என்ன மகன்? அப்ப இதை வந்து எடுத்துக்கிட்டு ஆஹ் எல்லா கட்சிக்குள்ள எடப்பாடி பழனிசாமியுடைய குடும்பம் வந்துருச்சு அப்படின்னு போற போக்குல இந்த செங்கோட்டையை அவர் அள்ளி போட்டு போறது. எத்தனை மேடைகளை எடப்பாடி பழனிசாமி குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஏறி இருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி குடும்பத்தை சார்ந்தவருடைய ஒரு ஒரே ஒருவருடைய முகமாவது யாருக்காவது தெரியுமா? பொது வெளியில வரவே மாட்டாங்க. பொது வெளியில எந்த மேடையிலுமே அவங்கள பார்க்க முடியாது, எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலையுமே அவர்களை பார்க்க முடியாது. பொது நிகழ்ச்சிகள்ல கூட அவங்க போனாங்கன்னா கூட அந்த போட்டோ கூட அவங்க ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அந்த அளவிற்கு அதிமுகவினுடைய தலைமைகள் என்றைக்குமே தனித்துவத்தோடு இருக்கும். மிதுன் உதவி பண்றாருனாக்க உதவி பண்ணுவார், தந்தைக்கு அது கூட பண்ணக்கூடாதா என்ன?
அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு கட்சியை கைப்பற்ற பாக்குது. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, போற போக்கில் அவதூறு அள்ளி வீசிட்டு போக கூடாது. அப்போ இது போன்ற கிறுக்குத்தனமான வேலைகளை தான் இவர்கள் தொடர்ச்சியாக ஊடகங்களை வைத்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு முழுக்க முழுக்க செல்லா காசாக மாறி இந்த நான்கு பேரும் கிடக்குறாங்க. இவர்களை நம்பி வந்தவர்களும் இவர்கள் கூட இல்ல. இவர்கள் யாருக்கெல்லாம் நம்பி வாக்கு கொடுத்தாங்களோ அவர்களும் இவர்கள் கூட கிடையாது. இப்ப இந்த நான்கு பேரும் எதற்காக மும்முரமாக இன்னைக்கு முண்டி அடிச்சுக்கிட்டு கிடக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, முழுக்க முழுக்க இவருடைய பினாமி சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு. ஏன்னா ஏகப்பட்ட பணத்தை அடிச்சுட்டானுங்க. குறிப்பா ஓ பன்னீர்செல்வத்தினுடைய பணம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் திமுக பினாமிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் சேஃப்டிக்கு கொடுத்து வச்சு அவங்க கிட்ட லாக் ஆகி நிக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியில சேர்க்காம அல்லது ஒரு அமைச்சர் பதவியில கொண்டு வந்து கொடுக்காம எந்த பதவியுமே கொடுக்காம அப்படியே விட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதிகாரம் இல்லாதவன் போய் யாரையாவது மிரட்டி பணம் வாங்க முடியுமா? அப்ப கொடுத்த பணத்தை கேட்க முடியுமா? இப்ப ஓபிஎஸ் இப்ப போய் கேட்டானா எவனும் தரமாட்டான். நாளைக்கு ஓபிஎஸ் அமைச்சரா இருந்து போய் கேட்டானாக்க தந்தே ஆகணும். அப்போ இப்படி சிக்கி கொண்ட பல கோடி ரூபாய் பணம் சசிகலாவதும் சிக்கி கிடக்கிறது. அது மட்டும் இல்லாம இவங்களோட பணத்தை வந்து ஆஹ் இவங்க கிட்ட அதிகாரம் இல்லைன்னா அதை பாதுகாப்பாக வச்சிருக்க முடியாது. அப்போ வரவன் போறவன் எல்லாம் மிரட்டுவான். இங்க மத்தியில இருந்தும் வரவனும் மிரட்டுவான், யோ போட்டு கொடுத்துருவான் காஸ்தா அப்படின்னு கேட்பான். தமிழ்நாட்டுல ஆளும் அதிகாரத்துல எவன் வந்தாலும் அவனும் மிரட்டுவான், காசு தரியா இல்ல போட்டு கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லுவான். அப்போ பினாமிகள்கிட்ட கொடுத்த காசையும் வசூலிக்க முடியாது அதிகாரம் இல்லைன்னா. ஏன்னா இப்ப அதிகாரத்துல இருக்காங்கனாக்க பயந்துகிட்டு பினாமிகள்லாம் திரும்ப கொடுப்பாங்க. அதிகாரத்துல நீ இல்ல, உன் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னா பினாமிகள் எப்படி பணம் கொடுப்பாங்க? அப்போ இந்த பினாமி சொத்துக்கள்லாம் தமிழ்நாடு முழுக்க மாட்டிக்கிட்டு கிடக்கு இவங்களுக்கு. அதை மீட்டு எடுக்கணும் அப்படின்னாக்கா இவர்களுக்கு அதிகாரம் தேவைப்படுது. அப்ப திமுக கிட்ட அதிகாரத்தை தேடி இவங்களால போக முடியுமா? நேரடியா போக முடியாது. அப்ப யாரை தேடி போவாங்க? சரி வா கட்சிக்குள்ளேயே திரும்ப போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கட்சிக்குள்ள திரும்ப மீண்டும் மீண்டும் வர முயற்சி இவர்கள் செய்வதற்கு ஒரே காரணம், இவர்களுடைய பணம் கோடிக்கணக்கான லட்சம் ரூபாய் வெளியில பினாமிகள்கிட்ட சிக்கிக்கிட்டு அப்படியே கிடக்கு. அதை மீட்டெடுப்பதற்கு இவர்களுக்கு அதிகாரம் வேண்டும். அதற்காக தான் இவ்வளவு சிலுமிசங்களும் தில்லாலங்கடி வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொருவராக சில்லு சில்லாக அந்த நான்கு துரோகியினுடைய ஆதரவாளர்கள் சில்லு சில்லாக உடைந்து எல்லா கட்சியினரும் பங்கு போட்டுக்கிறாங்க. முக்காவாசி பேர் அதிமுகவிலே வந்து சேர்ந்துட்டாங்க, பாதி பேரு திமுகவுக்கு போயிட்டாங்க, ஒரு சிலர் பேரு தவெகவுக்கு போயிட்டாங்க. இப்படி எல்லா கட்சியினருக்கும் பிரிஞ்சு போயிட்டாங்க. கடைசியில இந்த நாலு பேர் தான் இருக்க போறாங்க. இந்த நாலு ஆண்டிகளும் சேர்ந்து மடம் கட்டி மடத்துல உட்காந்து பஜனை பண்ண போறாங்க. நன்றி.